சிந்தனைக்கூடல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் இலக்கிய வகை சொற்கள். சரிங்களா? இலக்கிய வகை சொற்கள் என்னென்ன இருக்குது, அது எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக இந்த இலக்கிய வகை சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். சரிங்களா? அதில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இலக்கிய வகையாலும் சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். அவை பாருங்கள், இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். ஓகேங்களா? இதே பாருங்கள், கீழே பாருங்கள், எல்லாருக்கும் பொருள் விளங்கும் வகையில் வந்து இயல்பாய் அமைந்த தமிழ் சொல் தான் வந்து இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா பெயர் இயற்சொல், இன்னொன்று வந்து வினை இயற்சொல். பாருங்கள், காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை, அதெல்லாம் பாருங்கள் எளிதில் வந்து நம்ம ஈஸியாக அதாவது புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை இதெல்லாம் வந்து எளிதில் பொருள் விளங்கும் பெயர் சொற்கள். அதனால் இதை எப்படி சொல்கிறாங்கன்னா பெயர் இயற் சொற்கள் அப்படின்றாங்க. ரெண்டாவது பாருங்கள், படித்தான், தூங்கினான், வந்தான். இதுவும் பாருங்கள், அதாவது எப்படின்னா பொருள் வந்து ஈஸியாக விளங்குற மாதிரி இருக்குதுங்களா, அதுதான். அப்போது அந்த படித்தான், தூங்கினான், வந்தான் இவை எளிதில் பொருள் தரும் வினைச்சொற்கள். அதனால் இது எப்படின்னா வினை இயற்சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இயற்சொற்களில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பெயர் இயற்சொல், இன்னொன்று வந்து வினை இயற்சொல். பெயர் இயற்சொல்ல காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை எளிதில் பொருள் விளங்கும். அதே போல் வினை இயற்சொல் பார்த்தோம் அப்படின்னா படித்தான், தூங்கினான், வந்தான், அந்த வினை வந்து முடிஞ்சிருக்கும். சரிங்களா? அதுதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திரிசொல். திரிசொல் பார்த்தோம் அப்படின்னா பீலி, உயிர், ஆழி. சரிங்களா? பீலி, உயிர், ஆழி. இது பாருங்கள், இது படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். சரிங்களா? இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுனால இதுக்குனோட அர்த்தம் தெரியும். இதே நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கலாட்டினா இதுக்கு அர்த்தமே நம்மளுக்கு தெரியாது. அதான் வந்து அதை தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்கக்கூடிய கூடியதாக தான் இது வந்து இருக்குது. அதனால் இதை வந்து திரிசொல் அப்படின்றாங்க. இதில் பாருங்கள், இந்த பீலி அப்படிங்கிறது மயில் தொகை, உகிர்னா நக நகம், ஆளினா கடல், சக்கரம். ஓகேங்களா? இந்த திரிசொல்லும் வந்து அதான் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. என்னென்னா பெயர் திரிசொல், வினை திரிசொல் அப்படின்றாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா பெயர் திரிசொல், வினை திரிசொல். இதில் பாருங்கள், எயிறு, வேய், மடி, நல்குரவு இதெல்லாம் வந்து எப்படின்னா பெயர் திரிசொல்ல சொல்கிறாங்க. இதே வந்து பாருங்கள், அந்த எயிறு அப்படின்னா பல்லு, வேயினா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவுனா வறுமை. இதே வந்து வினை திரிசொல் பாருங்கள், அந்த வினையினால எப்பயுமே வந்து முடிஞ்சது மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், வினாவினான், விழித்தான், நோக்கினார். பாருங்கள், இதெல்லாம் வந்து வினை திரிசொல். இதில் வினாவினான் அப்படின்னா என்னென்னா கேட்டார் அப்படின்னு அர்த்தம். விழித்தான் அப்படின்னா அழைத்தான் அப்படின்னு அர்த்தம். நோக்கினார் அப்படின்னா பார்த்தார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கடுத்து திசை சொல் பாருங்கள். இது பாருங்கள், கேணி பெற்றம், இது என்னென்னா இந்த தமிழ்நாட்டை சுற்றியுள்ள அந்த பிற பகுதியில் அவங்க சில பொருள்களுக்கு பேர் வச்சு அழைப்பாங்க, அந்த தான் சொல்கிறாங்க. பாருங்கள், தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழ் தமிழில் வழங்கு தமிழில் வழங்கும் சொற்கள்லாம் வந்து திசை சொற்கள் அப்படின்றாங்க. இதில் கேணி அப்படின்னா கிணறு, பெற்றம்னா பசு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வட சொல் பார்த்தோம் அப்படின்னா கமலம், விடம், புஷ்பம் இவற்றை பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து இது நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். தமிழில் வந்து வழங்கினாலும் இது வந்து தமிழ் சொற்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா வடமொழி சொற்கள், அதாவது சமஸ்கிருத சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், கமலம் அப்படின்னா தாமரை, விஷம் அப்படின்னா விடம், அதான் விடம். விஷம்னா நம்ம எப்படி சொல்லுவோம், நஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புஷ்பம் அப்படின்னா மலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை புட்பமும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடமொழியில் சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வடமொழியில் சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வந்து வழங்கு வழங்குறதுனால இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வடசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த திசை சொல் தமிழ் சொல் அதனோட ஒரு பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பண்டிகை, பண்டிகைன்னா திசை சொல்ல பண்டிகை அப்படின்னா நம்ம எப்படி அழைப்போம்? நம்ம மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? அதே தான். அப்போ பாருங்கள், பண்டிகை அப்படின்னா திருவிழா. வெள்ளம், சரிங்களா? வெள்ளம் அப்படின்னா அவங்க திசை சொல்ல வெள்ளம்ன்றாங்க. நம்ம தமிழ் சொல்ல என்ன அப்படின்னா நீர் பெரு நீர் பெருக்கு, அதாவது அதிகமான நீர் வந்து ஓடுறதுனால இருந்துன்னா நீர் பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால் அதை நீர் பெருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்லுவோம். அதே போல் பாருங்கள், வியாபாரம், சரிங்களா? வியாபாரம் அப்படின்னா நம்ம தமிழ் சொல்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அதே போல் அசல், திசை சொல்ல அசல் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா மூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தமிழ் சொல்ல. அச்சன் அப்படின்னு சொல்லிட்டு திசை சொல்ல சொன்னால் நம்ம தமிழ் சொல்ல தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜமக்காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திசை சொல்ல நம்ம தமிழ் சொல்ல விரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேடிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம தமிழ் சொல்ல என்ன சொல்லுவோம்? காட்சி. அதான் அந்த பொருள் காட்சி போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? அப்போ அந்த காட்சியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்வாங்க. இதே திசை சொல்ல என்ன வேடிக்கை பார்க்குற அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு பொறுத்துக்க பாருங்கள், நிலம் நாய். இது பாருங்கள், இயல்பாக பேசுகிறோமா? நிலம் நாய், அது எப்படின்னா அதான் அதை தான் எப்படி சொல்கிறாங்கன்னா பெயர் இயற் சொல் அப்படின்றாங்க. வந்தது படித்தான், நான் சொன்னேன்ல அந்த வினை வந்து முடிஞ்சது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி வரும்? அது வந்து வினை இயற் சொல். ஓகேங்களா? களிறு புரவி, சரிங்களா? அப்போ நம்ம இது எப்படி இருக்குது? படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரிகிற மாதிரி இருக்குதா? அப்போ பாருங்கள், இது வந்து வினை, அது பெயர் திரிசொல். வினா வினா நோக்கினான், இது பாருங்கள் முடிஞ்சிருக்கா? அது வினை திரிசொல். நன்றி.